சிம்மராசி நான் பார்த்துக்கிட்டேன். உன் கோபம் உன்னை நேசிப்பவர்களையே யோசிக்க வைக்கும். உன் அன்பு, உன் பொறுமை உன்னை நேசிப்பவர்களே உன்னை யோசிக்க வைக்கும். உன் வலிமை உனக்கு தெரியாது, உன் திறமை உனக்கு புரியாது, உனது ஆற்றல் உனக்கு தெரியாது. செய்து முடிக்க வேண்டும், செய்து முடிக்க வேண்டும் என்ற காரியத்தை இருக்கக்கூடியவர்கள், செய்து முடிக்க வேண்டும், எண்ணற்ற பல செயல்களை நீங்க செய்ய வேண்டும் என்று செய்யக்கூடியவர்கள். அதனாலதாங்க சிம்மராசி நேயர்களுக்கு எதை செஞ்சாலும் அவங்க செய்யணுங்கிற உணர்வு தான் இருக்குமே ஒழிய வேற யார் செஞ்சாலும் அது திருப்தி இருக்காது. அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த சனிப்பெயர்ச்சியில் சற்று கவனமாக இருப்பது கவனம், சற்று கவனம். எந்த வகையில கவனம்? கடகராசிக்காரங்க அப்படியே உங்ககிட்ட கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. கடகராசிக்காரவங்க அப்படியே கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. அப்ப என்ன கொடுத்துருக்காங்க? அஷ்டமத்து சனியை கொடுத்துருக்காங்க. கடகராசிக்கு சிம்மராசிக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. சிம்மராசிக்காரவங்களுக்கு என்ன தசை புத்தி பார்த்துக்கங்க. ஒரே ஒரு அஷ்டமத்து சனி நடக்கும் பொழுது சந்திரன் சம்பந்தப்பட்டது, சனி சம்பந்தப்பட்டது, ராகு சம்பந்தப்பட்டது, கேது சாயாக்கிரகங்கள் மட்டும் வந்துடக்கூடாதுங்க. இந்த சாயாக்கிரகங்கள் மட்டும் வந்துடக்கூடாது. அந்த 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 சாயாக்கிரகங்களுடைய தசா புத்தி, அந்தரம், சுட்சமம் எதுக்குமே வராம இருந்தா சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனியினால் பாதிப்பு குறைவு. சோ 8ஆம் இடம் குரு. கடகத்துக்கு 8ஆம் இடம் வில்லங்க பிடிச்சவர் சனீஸ்வரர், பிடிக்காதவர். ஆனா சிம்மத்துக்கு 8ஆம் இடம் குரு. அதனாலதான் அதனுடைய தாக்கங்கள் குறைவு. அஷ்டமத்து சனியில சிம்ம ராசிக்கு அதனுடைய தாக்கங்கள் குறைவு. அப்ப தாக்கங்கள் குறைவா இருக்கும்போது இன்னும் உங்களுக்கு உங்க ரிலேட்டடா தசா புத்தி வந்ததுன்னா இன்னும் குறையும். உங்க ரிலேட்டடா தசா புத்தி வரும்போது இன்னும் குறையும்ல உங்களுக்கு. அப்ப கவலைப்பட வேண்டியதில்லை. என்ன செய்யணும்? எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். எல்லா வகையிலையும் 30/3 இருந்து எல்லா வகையிலையும் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். குடும்பத்துல மிக கவனமா இருக்கணும். ஏன்னா 7க்கு 7 பார்ட்னர்ஷிப்ஸ் சரியில்லாத ராசி. அங்கே கும்பம், இங்கே சிம்மம், இங்கே மகரம், அங்கே கடகம். இந்த 4 வீடுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த 4 வீடும் கவனமா இருக்கணும். அப்ப அப்படிப்பட்ட இடமா இருக்கும் பொழுது அப்ப சிம்மராசி நேயர்கள் போக்குவரத்துல கவனம், பொருளாதாரத்துல கவனம், குழந்தைகள்கிட்ட கவனம், கொடுக்கல் வாங்கல கவனம், தொழில்ல கவனம், எந்த பேச்சும் பேசக்கூடாது. செய்யறியா அதுக்கு தான், நான் செய்யறதுக்கு கூலி கொடு, அவ்வளவுதான். எக்ஸ்ட்ரா கூட நம்ம கேட்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருங்க. 2.5 வருஷம், ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருங்க. அதோட வரக்கூடிய உங்களுக்கு அதுக்கடுத்து வரக்கூடிய உங்களுக்கு ராகு கேது பயிற்சியும் வருது. ராகு கேது பயிற்சி இப்போ கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும். ராகு கேது கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும். கண்டிப்பா ராகு கேது கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும். குரு அதை விட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு அவர் லாபத்துக்கு வந்துடுறாரு, உங்க ராசிக்கு 11க்கு வந்துடுறாரு. அப்ப சிம்மத்துக்கு அப்ப இந்த சப்போர்ட்லாம் இருக்கிறதுனாலதான் சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனியினுடைய தாக்கங்கள் குறைவு. அஷ்டமத்து சனியுடைய தாக்கங்கள் குறைவு. சோ கவலையே பட வேண்டாம். ரொம்ப எச்சரிக்கையா மட்டும் இருந்துக்குங்க. தொழில கவனமா இருந்துக்குங்க. யாரையும் நம்பாதீங்க. எந்த கையெழுத்தும் போடாதீங்க. யாருக்கும் எந்த கையெழுத்தும் போடாதீங்க. யாரையும் நம்பாதீங்க. உங்க பிள்ளையும் முதல்ல நீங்க நம்பாதீங்க. இந்த காலத்துல யாரையும் நம்ப கூடாது. உங்களுக்கு கண் தெரியாத அளவுக்கு நம்பிக்கை இருக்காங்க, அவங்கள நம்பணும். உங்களுக்கு நம்பிக்கை மனத்துக்கு வரணும். உங்க மனசுல பிடிக்கணும். உங்க மனசுக்கு பிடிப்பு இருந்துக்கிறவங்க நம்புங்க. அப்படிப்பட்டவங்க செயல்பாட்டு வந்தால் அஷ்டம் திசையிலிருந்து நீங்க தப்பித்துக் கொள்ளலாம். இருக்கிற வேலையை பார்த்துக்கங்க. கொஞ்சம் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த அஷ்டமத்து சனி, கண்டக சனி, ஜென்மச்சனி, விரயச்சனி இவங்கெல்லாம் வெளிநாடுகளுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. வெளிநாட்டுக்குரிய திசை சந்திர திசை, ராகு திசை, கேது திசை. சந்திர திசையில ராகு புத்தி, ராகு திசையில சந்திர புத்தி, இப்படிலாம் வெளிநாட்டுக்கு போகும்போது வெளிநாடுகளுக்கு போனா அந்த தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். அப்படி குறையும் போது நிச்சயமாக சிம்மராசி நேயர்களுக்கு மேலும் ஒரு இலகுவாக இருக்கும். திருமுறையில் பாராயணம் பண்ணுங்க. திருமுறையில பாராயணம் பண்ணுங்க. பஞ்சமூர்த்தியை வணங்குங்க. பஞ்சமூர்த்தியில வணங்குங்க. பஞ்ச புராணம் படிங்க. பஞ்ச புராணம் படிங்க. சிவனுடைய சிவபுராணம் படிங்க. ஏன்னா அது அவருக்குரிய வீடு, அது அவருக்குரிய வீடு. அதனாலதான் கடகமும் சிம்மம் பக்கத்துல பக்கத்துல இருக்காங்க. நிச்சயமாக அவருக்குரிய வீடு நல்ல மனநிலைப்படுத்திக்குங்க, ஒரு நிலைப்படுத்திக்குங்க. திருவண்ணாமலை போங்க. இருக்கக்கூடிய சிவ 274 பாடல்பட்ட ஸ்தலங்கள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஸ்தலத்துக்கு உங்க பக்கத்துல இருக்குது. தொண்டை நாடா காஞ்சிபுரம், பாண்டிய நாடா மதுரை, கொங்கு நாடா கோவை, அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஏரியால பிடிக்குதோ அந்த மாதிரி இடத்துக்கு போய் கண்டிப்பாக இறை வழிபாடு பட்டால் அவிநாசியெல்லாம் சாதாரண திருத்தலம் அல்ல. அவிநாசி சாதாரண திருத்தலம். காசிக்கு வீசம் அதிகம், காசிக்கு வீசம் அதிகம். அப்படிப்பட்ட திருத்தலம் சென்று வழிபாடு செய்தால் அஷ்டமத்து சனியுடைய தாக்கங்கள் நிச்சயமாக குறையும், கண்டிப்பாக குறையும். நாமக்கல் ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயர் பெருமான் இருக்காரு.
விநாயகர் பெருமான் இருக்காரு, கால பைரவர் இருக்காரு. அவருடைய தடுத்தாட்கொள்ளக்கூடியவர்கள் எல்லாத்தையும் தடுத்தாட்கூடிய கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் சிரமத்தை தான் உங்க கற்றுக் கொடுக்கணும்ல, அந்த துன்பங்கிற தெரியணும்ல. அதுக்குத்தான் அந்த அஷ்டமத்து சனி நம்ம வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதை தெரிஞ்சுக்கிட்டா நிச்சயமாக இந்த சனீஸ்வரர் நமக்கு எந்த விதமான குறையும் கொடுக்க மாட்டார். இதுல அவருடைய நாமங்கள் முதல்ல அதுதான் சொன்னேன் நான். முதல்லயே உங்களுக்கு அதுதான் சொன்னேன். நீலாஞ்சன சமாபாசம் சொன்ன பார்த்தீங்க. அவருடைய காயத்ரி மந்திரங்கள் பாராயணம் பண்ணுங்க, மூல மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க, நல்ல பிரார்த்தனை பண்ணிக்கங்க. கூடுமான வரை எள்ளு காகத்திற்கு எள் சாதம் வைங்க, எள்ளு உருண்டை வைங்க, காகத்துக்கு தயிர் கலந்து வைங்க. வன்னி இலையில விநாயகரை அர்ச்சனை பண்ணுங்க, வன்னி இலையில சனீஸ்வரன் அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த தாக்கம் வந்தாலும் குறையும். வன்னி இலைக்கு அவ்வளவு மதிப்பு, வன்னி பத்திரத்துக்கு அவ்வளவு மதிப்பு இருக்குது. இதையெல்லாம் செஞ்சு வந்தா அஷ்டம சனியிலிருந்து நம்மளை விடுபடக்கூடிய நேரம் நெருங்கி விட்டது. நிச்சயமாக அந்த எண்ணம் உங்களுக்கு வந்துடும். அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனி பயந்து சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டாம், செய்யறதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். 3 நேரம் சாப்பிட்றதுல 2 நேரம் சாப்பிட்றோம்ல உறுதியா, 2 நேரமா நம்ம சாப்பிட்றோம்ல, அதே மாதிரிதான் அந்த வழிபாடு, அந்த பிரார்த்தனை, அந்த வேண்டுதல், அதுக்குத்தான் வேண்டுதல். இதெல்லாம் பண்ணி வந்தா அஷ்டமத்து தாக்கம் நிச்சயமாக 7/7/2025, இன்னும் சொல்ல போனா 5/5/2025 குரு பெயர்ச்சிக்கு அடுத்து இன்னும் உங்களுக்கு குறைய வாய்ப்பு உண்டு. போதுமா? கண்டிப்பாக. அப்போ உங்களுக்கு 45% பொன்னிறத்தை யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா பொன்னிறம் நல்லா இருக்கும். 9ஆம் நம்பரை யூஸ் பண்ணுங்க, 2ஆம் நம்பரை யூஸ் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப யோக பலன் கொடுக்கும் கண்டிப்பாக. அதுல மெரூன் யூஸ் பண்ணுங்க, மெரூன் கலர் யூஸ் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணும்போது நிச்சயமாக இந்த அஷ்டமத்தினுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுவீர்கள் கண்டிப்பாக.